Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோல்டு சேவிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்ஸ் பற்றி, எந்தெந்த கடையில் ஆஃபர்ஸ் கொடுத்தா எந்த மாதிரி நம்ம வந்து ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி, எந்த மாதிரி நம்ம கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீமை சூஸ் பண்ணணும், எந்த கடையில் வேணாலும் போடலாமா அப்படின்றத பற்றி எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நான் எதுவுமே கோல்டில் வாங்கவே இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து கொஞ்சமாவது தங்கம் வந்து சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அரை கிராமோ 100 மில்லி கிராமோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டில் கொஞ்சமாவது உங்கள் சேமிப்பை வந்து தங்கமாக பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு எம்ப்ளாயாக இருக்கோம், ஒரு நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு லோன் எல்லாமே பார்த்திங்கன்னா உடனே வந்து கிடச்சிரும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு முதல்ல கடன் கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் மட்டும்தான். ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சியாக இருக்கட்டும், ஒரு படிப்பு செலவாக இருக்கட்டும், இல்லை பெருசாக நீங்கள் ஏதோ ஒன்று இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒன்று வாங்க போகிறீங்க அப்படிங்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேஸ் வந்து என்ன இருக்குன்னா கோல்டாக தான் இருக்கும். அதை ப்ளெட்ஜ் பண்ணால் தான் உடனடியாக வந்து நமக்கு வந்து பணம் கிடைக்கும். மற்ற எந்த லோன் நீங்கள் போனீங்கனாலுமே ப்ராசஸிங் அது இதுன்னு டைம் ஆகும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி கோல்டு வைக்கணும், வச்சு பணம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எந்த பேங்க்கில் வேணாலும் உடனடியாக வச்சு உடனே வந்து பணம் வந்து வாங்கிக்க முடியும். அதனால கண்டிப்பாக உங்கள் சேமிப்பில் ஒரு பகுதி வந்து கண்டிப்பாக தங்கமாக இருக்கணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் பண்ணாதவங்க இனிமேல் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லா கடையிலையுமே நகை சீட்டு போடலாமா, எந்த ஷாப்பில் வேணாலும் நம்ம போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் நான் என்ன சொல்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்கணும். ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் அந்த ஒரு பிரான்ச் க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னாலும் வேறு பிரான்ச்சில் போயிட்டு நம்ம நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், கடை பேர் சொல்ல. ஒரு பெரிய கடை பார்த்திங்கன்னா டி நகரில் வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் மாதிரி ஆச்சு. டக்குன்னு சொல்லிவிட்டு அந்த கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க உடனே. அப்போது அந்த கடைக்கு ஒரு 2-3 பிரான்ச் இருந்துச்சுன்னா தான் ஒரு பிரான்ச்சில் இல்லைனாலும் இன்னொரு பிரான்ச்சில் போய் கேட்க முடியும். பெரிய பெரிய கடைக்கு கூட இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு சின்ன கடையில் போய் போட்டோம் அப்படின்னா அவங்கள எந்த அளவுக்கு நம்ப முடியும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் அந்த கடையில் நகை எடுத்துகிட்ருக்கலாம், அந்த மாதிரி உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன கடையில் நீங்கள் போய் போடும் பொழுது அவங்களோட பர்சனலான இஷ்யூவால் அந்த கடையை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் மூடிட்டு போகிறதுக்கு வந்து நிறையா சான்சஸ் இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி கடையாக போடும்போது கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி இஷ்யூஸ்லேருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து அந்த கடையில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் நமக்கு பிடிக்கணும். அதில் HUID number இருக்கணும். அந்த கோல்டோட குவாலிட்டி நல்லா இருக்கணும். நம்ம என்ன நகை எடுக்க போகிறோன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் ஃபஸ்ட்டு சீட்டே போட்டிருப்போம். அப்போ நீங்கள் தோடு எடுக்க போகிறீங்களா, மோதிரம் எடுக்க போகிறீங்களோ, வளையல் எடுக்க போகிறீங்களோ, அதில் அங்கே நிறைய டிசைன்ஸ் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து சீட்டு போடணும். இப்போது நிறைய கடையில் நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்போனா கோல்டு குவாலிட்டியில் வந்து இஷ்யூ இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு பெரிய கடைங்களில் மோஸ்ட்லி வந்து சான்ஸ் இல்லை. இப்போது ஒரு சவரனுக்கே வந்து 10,000 டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், 5,000 டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து யோசிக்கணும். வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்து ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் பேங்கிள் வாங்க போனேன், ஜோஸ் ஆலுக்காஸில் வந்து 50% வேஸ்டேஜில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. நான் பேங்கிள் வாங்க போகும்போது ஒரு பேங்கிள்கே பார்த்தீங்கன்னா 21% வந்து வேஸ்டேஜ் இருந்தது. இப்போ ரெண்டு பேங்கிள் வாங்கும்போது 42% கிட்ட நான் வேஸ்டேஜ் பே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேங்கிளையும் அப்படி நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பேங்கிள் 2 பவுன், இப்போ 4 பவுன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா 4 பவுனுக்கு உங்களுக்கு 21% வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து 4 பவுனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21% தான் வந்து போடுறாங்க. ஆனால் பேங்கிளுக்கு 21% அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அதிகம். அதில் 50% கொடுக்கறது நார்மலாகவே பேங்கிளுக்கு வந்து 11% தான் இருக்கும். இதில் 50% லெஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேகு சேஞ்ச் பண்ணி வச்சு தான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறாங்க. கல்யாண்லேயுமே 50% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. வேஸ்டேஜில் எந்த ஜுவல் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் மினிமம் பர்ச்சேஸ் வேல்யூ வந்து 1 lakh, 1 lakh ருபீஸ்க்கு வந்து மெட்டல் வேல்யூ இருக்கணும். வேஸ்டேஜு GST இல்லாமல் தங்கம் மட்டும் 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, அதாவது இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு 15 கிராம், 15 கிராமுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா அந்த 50% வந்து டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரீசனபிள் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் படி இன்க்ரீஸ் பண்ணி வச்சு தான் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி பர்சனலாக வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த ஆஃபர்ஸ் மேலெலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. GRTயில் ஆடி ஆஃபர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீக்கில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோன்னு சொல்லி சொன்னாங்க. GRTயோட கஸ்டமர் கேர் நம்பருக்கு நான் கால் பண்ணி கேட்டேன். GRTலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வேணும்னா நாங்கள் வேஸ்டேஜில் கம்மி பண்ண மாட்டோம், வேஸ்டேஜில் கம்மி பண்ணிட்டோன்னா உங்களுக்கு ஆடி மாதத்துக்கான கிஃப்ட் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக GRTயில் ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எந்த வேல்யூக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் வீடியோஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சீட்டு வந்து போடுறது லாபமாக நஷ்டமா, நமக்கு லாபமாக கடைக்காரவங்களுக்கு லாபமா அப்படின்ற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். கோல்டு சீட்டு போடுறதால கண்டிப்பாக வந்து நஷ்டம் கிடையவே கிடையாது. கிராம்ஸில் அக்குமுலேட் ஆகிற மாதிரி ஸ்கீமில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா, இதே அமௌண்ட்டில் போடுற மாதிரி ஸ்கீமில் நம்ம போட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு நஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
லாபமானா இப்போ நீங்கள் மாதம் மாதம் 5000 நகை சீட்டு கட்டுறீங்கன்னா ஒரு 100 பேர் கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. 100 பேர் கட்டும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த 100 பேர் கட்டுற அமௌண்ட்டை வச்சு அவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கடைக்காரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து லாபம் தான். சீட்டு போடுறதால நமக்கு லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால கண்டிப்பாக வந்து நமக்கும் லாபம் தான். நம்ம கொடுக்குற பணத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் எப்படி வட்டி கிடைக்குமோ அந்த மாதிரி வந்து வேஸ்டேஜில் வந்து நமக்கு இங்கே ஆஃபர்ஸ் கிடைக்கிது. அது ஒன்று தான் வித்தியாசம். பட் பேங்க்கில் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ரெக்கரிங் டெபாசிட் போட்டோம்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனால் கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடை மேலே இருக்கிற ட்ரஸ்ட்டை வச்சு தான் போடுறோம். நம்மளை ஏமாற்றிட்டு போகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நிறைய பெரிய பெரிய கடைகள்லாம் மூடிட்டும் வந்து போயிருக்காங்க. நீங்களே நியூஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கடை பேர்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. முடிஞ்சளவு ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் போயிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. பிரணவ்லாம் என்ன ஆச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு எந்த கடை நம்பிக்கையாக இருக்கோ அந்த மாதிரி போடுங்க. நிறைய பேர் ஜிஆர்டி ஏன் ப்ரிஃபர் பண்ணி இப்போது கிராம்ஸில் அக்குமுலேட் ஆகிற ஸ்கீம் இல்லாமல் அமௌண்ட்டில் போட்டாலும் ஓகேன்னு போடுறாங்கன்னா அந்த கடை மேலே இருக்கிற நம்பிக்கையால் தான் நிறைய பேர் போடுறாங்க. லக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு, ஃபேவரட்டான கடை இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கடை மேலே உள்ள நம்பிக்கையில் தான் திரும்ப திரும்ப அங்கே எல்லோரும் சீட்டு போடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ கூட வேறு எதுக்காகவாது நீங்கள் காயின் வாங்குறதுக்கோ இதுக்கோ ஜிஆர்டிக்கு போனீங்கன்னா நிறைய பேர் வந்து சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது அவங்க வந்து ட்ரஸ்ட்டு வந்து கஸ்டமருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2023 ஜான்வரியில் 5130 ரூபா இருந்துச்சு கோல்டு ரேட்டு. டிசம்பரில் பார்த்திங்கன்னா 5850 ரூபா 2023இல். இன்னும் 2024 வரல. இன்றைக்கி ரேட் படி பார்த்திங்கன்னா 6700 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு. 6650 to 700 அதில் அந்த ரேஞ்சில் வந்து தான் கோல்டு வந்து இருக்குது. இப்போது கிராம்ஸ் கணக்கில் நம்ம சீட்டு கட்டிகிட்டு இருந்தோம்னா இந்த ரேஞ்சில் இருக்கும். 5130லேருந்து 6000 ரூபாய்க்குள்ளன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு எவ்வளோ கிராம்ஸ் வந்து சேர்ந்துருக்கும். அப்போது லாஸ்ட்டு பாஸ்ட்டு 11 மந்த்ஸில் பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டு தான் நம்ம வந்து கட்டிக்கிட்டே இருந்திருப்போம். இப்போ இருக்கிற ரேட்டுக்கு போய் நம்ம எடுக்கணும் அப்படின்னா கிராம்ஸில் அக்குமுலேட் ஆனால் நமக்கு 10.720 கிராம்ஸ் கிட்ட அக்குமுலேட் ஆகிருக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் ரேட்டில் இருந்துச்சுன்னா கூட 6000 ரூபாய்க்குள்ளே தான் இருந்துச்சு மேக்ஸிமம். அப்போ கூட பார்த்திங்கன்னா 10 கிராம் கிட்ட சேர்ந்துருக்கும். இப்போது நம்ம அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு அமௌண்ட்டில் ஆட் ஆகிற ஸ்கீமில் போய் எடுத்தோம்னா 8.2 கிராம் தான் எடுக்க முடியும். 2 கிராம் கிட்ட வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது 5000 ரூபாய் சீட்டு கட்டும்போதே.
ஸோ அதனால தான் நான் கிராம்ஸில் போடுங்க, கிராம்ஸில் போடுங்க, கிராம்ஸில் போடுங்கன்னு ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு ஷார்ட் வீடியோ நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து கோல்டு ரேட் எடுத்து, அதாவது அந்த மந்தோட லோயஸ்ட் ரேட் எடுத்து அந்த அமௌண்ட்டை போட்டு லோயஸ்ட்டுக்கும் அந்த லோயஸ்ட் ரேட்டை போட்டு கிராம்ஸில் அக்குமுலேட் ஆனால் நமக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடச்சிருக்கும், அமௌண்ட்டில் அக்குமுலேட் ஆனால் எவ்வளோ கிராம்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்றத ஒரு ஷார்ட் வீடியோவாக நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேங்க்கில் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ரெக்கரிங் டெபாசிட் போடுற மாதிரி sovereign Gold Bond மாதிரி பேங்க்கே கோல்டுக்குன்னு ஒரு ஆர்டி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இதுக்கான பேச்சுவார்த்தையும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் விகடனோட மேகசைனில் வந்து படித்தேன். அதே மாதிரி கோல்டுக்கும் ஆர்டி போயிட்டு இருந்துச்சுன்னா பேங்க்கில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அமௌண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ கிராம்ஸ் நம்ம சேர்த்துருக்கோமோ அதுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு கொடுக்குற மாதிரி டிஜிட்டல் கோல்டாவோ இல்லை பேங்க்கில் கோல்டு காயின்ஸ் கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி காயின்ஸாவோ கொடுத்தாங்கன்னா நம்ம பேங்க்லேயே கூட அந்த கோல்டு ஆர்டியை ஓப்பன் பண்ணி கட்டிக்கலாம். அந்த மாதிரி கோல்டு ஆர்டி இப்போ sovereign Gold Bond மாதிரி சீக்கிரமாக வரத்துக்கும் வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நடைமுறையில் வந்து வரல. ஸோ தங்கத்தில் கொஞ்சமாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்பவே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இது வரைக்கும் கோல்டில் சேவ் பண்ணாதவங்க கோல்டில் நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.